நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் மாதம் நாடு முழுவதும் நடைபெற உள்ளது. இதற்கான அறிவிப்பு மார்ச் மாத மத்தியில் வெளியிடப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அரசியல் கட்சிகள் தேர்தல் பணிகளை தீவிரம் காட்டி வருகிறது. கூட்டணி, தொகுதி பங்கீடு என சூடுபிடித்திருக்கும் நிலையில் தமிழகத்தில் 4 முனை போட்டி உறுதியாகி உள்ளது. அந்த வகையில் தமிழகத்தில் ஆளும் கட்சியாக உள்ள திமுக தனது கூட்டணி கட்சியான CONGRESS, கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சிகளுடன் முதற்கட்ட பேச்சுவார்த்தையை முடித்துள்ளது. விரைவில் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை தொடங்க உள்ளது. இதே போல நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டி என அறிவித்துவிட்டது. அதே நேரத்தில் அதிமுக மற்றும் பாஜக தங்களது கூட்டணியை இன்னும் உறுதி செய்யாத நிலை உள்ளது. இதன் காரணமாக கூட்டணியில் இழுபறி ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக அதிமுக மற்றும் பாஜக தங்கள் கூட்டணிக்கு பாமக மற்றும் தேமுதிகவை இழுக்க ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இரண்டு தரப்பிலிருந்தும் அழைப்பு வருவதன் காரணமாக பாமக மற்றும் தேமுதிக தங்களுக்கான தொகுதிகளை அதிகரித்துள்ளது. மேலும் இரண்டு கட்சிகளும் மாநிலங்களவை தொகுதியும் கேட்டுள்ளது. இதனால் இரண்டு தரப்புக்கும் கூட்டணி முடிவு எட்டப்படாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேமுதிக தனது நிலைப்பாட்டிலிருந்து இறங்கி வந்துள்ளதாக தெரிகிறது. இதனால் அதிமுக கூட்டணிக்கு தேமுதிக செல்வது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. மேலும் பாமகவை பொறுத்தவரை அந்த கட்சியின் நிறுவனர் ராமதாஸை அதிமுக மூத்த நிர்வாகி CV Shanmugam சந்தித்து பேசியிருந்தார். மேலும் நேற்றைய முன்தினம் சேலத்தில் எடப்பாடி பழனிசாமியை பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் சந்தித்ததாகவும் கூறப்படுகிறது. அப்போது கூட்டணி தொடர்பாக பேசியதாக தெரிகிறது. இதில் பாமகவிற்கு கடந்த முறை ஒதுக்கீடு செய்யப்பட்டதைப் போல 6 மக்களவை தொகுதியும் ஒரு மாநிலங்களவை தொகுதியும் ஒதுக்கப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே அதிமுக கூட்டணிக்கு பாமக மற்றும் தேமுதிக ஓகே சொல்லிவிட்டதால் பாஜகவினர் தற்போது அதிர்ச்சியிலிருந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.